நம்ம யாரை பழி வாங்கணும்னு நினைக்கிறோமோ அவங்கள பத்திய கெட்ட வார்த்தை நாலு வார்த்தை கேட்ட உடனே நோ. கர்ணன் இப்படி வந்து நிற்கும் போது துரோணாச்சாரியார் சொல்றாரு, நீ போயிடுப்பான்னு. ஏன்னு கேட்டா உனக்கு அப்பா பேர் தெரியாது, நீ போயிடு, நீ சத்திரியன் இல்ல, போயிடுங்கிறார். தர்மன் சொல்றாரு, போ வெளியில போன்ற. அர்ஜுனன் சொல்றான், அதான் போன்னு சொல்றாங்களே, வெக்கம் இல்லாம நிக்கிற. பீமன் சொல்றான், வெளியில போ. நகுலன் சகாதேவர்கள் போயிடுங்க, எதுக்கு நிக்கிறீங்க? பீஷ்மாச்சாரியார் பா போப்பான்ற. எல்லாரும் போ போன்னு சொல்றாங்க. கர்ணன் இப்படி நிக்கிறான், எல்லாரும் இப்படி சைலண்டா இருக்காங்க. பால்கனி அங்க ஒருத்த கத்துறான், ஏய் தேரோட்டி பயலே வெள்ளப்படா. தேரோட்டி பயலுக்கு என்ன வாழ்க்கை பாரு, போடா வெள்ள. இவன் என்ன தெரியும் பண்ணா, கேமரா இப்படி வைட்ல இருந்துச்சா, அதை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணி அங்க கொண்டு போனான். போய் க்ளோஸ் அப்ல ஒரு ஷாட் எடுத்து உள்ள போய் சிப்ல போட்டு வச்சுக்கிட்டான். மகாபாரத போர், துரோணர் இறந்துட்டார், பீஷ்மர் படுக்கையில் படுத்துட்டார். நீ வா, நீ தான் அடுத்த தளபதின்னு கூப்பிடுறான் துரியோதனன். கர்ணன் என்ன பண்ணான் தெரியுமா? முடியாது துரியோதனா, போ. இல்ல இல்ல நீ வா.